சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் துணைவியார் லதா ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மதுரையைச் சேர்ந்த ரஜினி ரசிகர் மன்றத்தினர் மதுரை தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய இரட்டை விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்த பிறகு ரஜினிகாந்த் தம்பதியினருடன் நீடூடி வாழ தேங்காய் உடைத்த பிறகு நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயத்தில் வெற்றிலை மாலை, துளசி மாலை உள்ளிட்டவைகளை பெருமாளுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் துணைவியார் நீடூடி வாழ வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
வந்து இன்னைக்கு நம்ம தல்லாகுளம் பெருமாள் பெருமாள் கோயிலையும் ரெட்டை விநாயகர் கோயிலையும் சிறப்பு பூஜை செஞ்சு அவங்க நீடூடி வாழணும்னு மதுரை மாவட்ட ரஜினி மன்ற சார்பாக இதை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். அம்மா வந்து இயற்கைக்கு மாறா நடக்கிற விஷயங்கள்லாம் உற்று நோக்கி இயற்கைக்கு மாறா எதுவும் நடக்கக்கூடாதுன்னு பல விஷயங்களை ஒரு தனி தொண்டு நிறுவனம் மூலம் செய்யறதுக்கு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ இடையில போய் நாங்கள் அம்மாவை பார்த்தோம். அது சம்பந்தமாக மாவட்ட வாரியாக செய்ய உள்ளாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அம்மா ரொம்ப உடல் நலம் நல்லா இருக்கணும்னு தலைவருக்கு உறுதுணையாக இருந்து நல்ல காரியம் தமிழ் மக்களுக்கு செய்யணும்னு இறைவன்ட்ட வேண்டியிருக்கும்.
அண்ணா, அந்த இவங்களோட ரஜினி சாரோட
போய் வந்து தலைவர் முடியாமல் இருக்கும்போது மீனாட்சி அம்மன்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருந்தோம். அப்போ மீனாட்சி அம்மனுடைய வெள்ளி சிலையை பாதத்தில் வச்சு அம்மாட்ட போய் நாங்கள் இருக்கிற எல்லாரும் போய் கொடுத்தோம். அதுக்கு அவங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். இந்த மாதிரி ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருக்கோம், ஒரு அசைவம் விருந்து வைக்க போகிறோம்னு சொன்னோம். இல்லை அசைவம் வைக்க வேணாம், சைவம் வைங்க அப்படின்னு சொல்லி தலைவருடைய மூத்த பொண்ணை மதுரைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சைவ விருந்து வந்து மெனு அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க கூடிய விரைவில் தேதி கொடுத்தவுடனே இதில் வந்து ரஜினி ரசிகர்கள் ஒரு முப்பது வருஷம் தொடர்ந்து செயல்படுற குடும்பமாக ஒன்றிணைகிறோம். இதில் வந்து வேற எந்த விதமான உள்நோக்கம் இல்லாமல் ஒன்றா இணைஞ்சு ஒரு மகாலில் வந்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்கு தலைவருடைய மூத்த பொண்ணு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து ஐதீக பிரகாரம் ஆயிரத்தி எட்டு மாங்கல்யம், வளையல், வெத்தலை, பாக்கு பூஜை பண்ணி அவங்க கையால் கொடுத்துட்டு அன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மனுக்கு வந்து வைர கிரீடம் சாத்திட்டு அம்மா சார்பாக ஒரு பட்டு சேலையும் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பண்ணிட்டு முப்பது வருஷம் தொடர்ந்து இருக்கிற ரஜினி ரசிகர்கள் ஒரு தலைமுறை குடும்பம் ஒன்று சேர்ந்து ஒரு சைவ விருந்து பண்றோம்.
அது போக சமீபத்துல ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு ரஜினி சார் வந்து போயஸ் கார்டன் போனாரு.
ம்
அதுக்கு எந்த வித அதிமுக தலைவர்கள் யாரும் வரக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லல. அதிமுகவும் ரஜினியும் ஒன்றிணைகிற மாதிரி ஒரு சோர்ஸ் தெரியுது.
சூழல் இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி
அதாவது இருபத்தொம்போது வருஷம் கழிச்சு அம்மாவை போய் பிறந்த நாளில் போய் அவர் போய் சந்திக்கிறாருன்னா அது ஆண்டவனுடைய உத்தரவு. அதில் நமக்கு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் இறைவன் உத்தரவு கொடுத்ததுனால பண்ணுவார். தமிழ் மக்களை அவர் காப்பாத்துறதுக்காக பிறந்திருக்காரு, அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். நாங்க ரசிகன், அதை தாண்டி இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயங்கள்ல யாரும் அவரை கணிக்கவே முடியாது.
இல்ல ரஜினி அரசியலுக்கு மீண்டும் அதாவது பழைய நிலைமை மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. என்ன
அது கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். அவர் முடிவெடுத்தா மக்கள் வந்து அவரை வரணும்னு விரும்புறாங்க. அது தலைவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
இந்த தேர்தலில் அது பிரதிபலிக்குமா? எப்படி
அது எல்லாமே தலைவர் முடிவெடுத்தா அது நடக்கிறது இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். அதுக்குள்ள நம்மளுக்கு அடிப்படை தெரியாம எதுக்கு நம்ம சுருமலை. நம்ம அவரை நேசிச்சோம், இன்னைக்கு வர பண்றோம். இப்ப இடையில அம்மா வந்து மாவட்ட வாரியா வந்து இயற்கைக்கு மாறா எதுவும் வரக்கூடாது, இயற்கையை காப்பாத்துறதுக்கு பல திட்டங்கள் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்க அம்மா செய்ய போறாங்க. அதை நாங்க பிள்ளைகளா இருந்து செய்ய போறோம்.
ஓகே.
அப்படி எப்படி எப்படி
ஸ்தலத்துல.
தல்லாகுளம் பெருமாளுக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கள்ளழகர் அழகர் வந்து இந்த இடத்த தொட்டுட்டு தான் அடுத்து குதிரையிலே வைகையில் இறங்குவார். அப்படி பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் வந்து தலைவருடைய துணைவியார் அம்மா லதாம்மா அவர்களுக்கு வந்து இன்றைக்கு அறுபத்தாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வந்து நாங்கள் மதுரை மாவட்ட ரஜினி ரசிகர்கள் அனைவரும் நமச்சியண்ணே, சரவணே, பாலா, எம் எம் முத்துப்பாண்டி இப்படி நண்பர்கள் நம்ம அஜித் இணைய எல்லாம் சேர்ந்து இந்த விழாவை திறம்பட நடத்தியிருக்கோம். இது வந்து அம்மாவும் தலைவரும் வந்து நீண்ட நாள் நாங்கள் ஏகப்பட்ட கோயிலில் இதுவே தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் அம்மா நீண்ட நாள் நிறைய வாழ வேண்டி இந்த பிரார்த்தனையை செஞ்சுருக்கோம்.
அதான் தொண்ணூத்தாறுல ரஜினி வாய்ஸ் கொடுத்தாரு. அந்த மாதிரி இந்த போயஸ் கார்டனுக்கு போயிட்டு வந்தது ஜெயலலிதா, அதாவது அதிமுகவினரோட ஒரு ஒருங்கிணைப்பா இருக்காரு. அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்த தேர்தலில் பிரதிபலிக்குமா இல்லையான்றதை வந்து நீங்கள் எங்கள் தலைவர்கிட்ட போய் கேளுங்க, எங்கிட்ட கேட்காங்க. நாங்கள் அம்மாவுடைய பிறந்த நாளை வந்து நல்லபடியாக நீடூடி வாழ வேண்டி அம்மாக்காக நாங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறோம். இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்களை தலைவர்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும்.
இல்ல இல்ல தலைவர் ஏதாவது சொன்னா அதே வாய்ஸ் இப்ப இருக்குமா? தொண்ணூத்தாறுல இருந்த வாய்ஸ்.
தலைவர் சொன்னார் அப்படின்னா, தலைவர் சொன்னார்னா கட்டாயம் தொண்ணூத்தாறை விட டாப்பாக இருக்கும். தொண்ணூத்தாறை விட இன்னும் அவர் சொல்கிற புரட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெடிக்கும்.